அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகா. Sagaa'win PakkaThukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் கவிக்கோ அப்துல் ரகுமானுடைய பற்று வரவு என்கிற கவிதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கான விளக்கம் என்ன என மாணவர்கள் கேட்கிறார்கள். நேரடியாக பொருள் தரக்கூடிய கவிதையாக தான் அது அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் அதற்கு ஒரு சிறு விளக்கமாக நாம் இன்னைக்கு பார்க்கலாம். கவிதை பற்று வரவு. அது என்ன பற்று வரவுனா, எது நாம் அனுபவித்தோம், எது நாம் பதிவு பண்ணியிருக்கோம், இந்த பூமிக்கு நாம் எதை கொடுத்திருக்கிறோம் என்பதன் அடிப்படையில் தான் இந்த கவிதை அமைஞ்சிருக்கும். மனிதராய் பிறக்கும் ஒவ்வொருவரும் தன் அடையாளத்தை பதிய வைத்தல் வேண்டும் என்ற விழிப்புணர்வை கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் இந்த கவிதையில் வெளிப்படுத்துகிறார். ஏன்னா ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் வாங்கியே பழக்கப்பட்ட மனிதன் திருப்பி இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்தானா என்பது அவருடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த பூமிக்கு ஒரு பிச்சைக்காரர்களாகவே வருகிறார்கள். அவர்கள் ஏதும் செய்யாமலேயே இறந்துவிடவும் செய்கிறார்கள். அப்படி செய்யலாமா என கேள்வி கேட்கிறார். தனக்குன்னு எந்த பொருளும் இங்கே உரிமை என்பது கிடையாது. இன்றைக்கி வான் பொருள்னா அது நாளைக்கு இன்னொருத்தருக்கு சொந்தமாகுது. இப்படி ஒவ்வொன்றுமே மனித வாழ்க்கை என்பது கடந்து கொண்டு செல்கிறது. இந்த உடல், மனித உடல் என்பது பெற்றோரிட்ட பிச்சை எனவும், அவர்கள் சுவாசிக்கின்ற காற்று கடன் எனவும் விளக்குகிறார். நாம் எவ்வளோ அனுபவத்தை அனுபவிக்கிறோம், அதை அந்த அனுபவங்கள் எல்லாமே முன்னோர் சேர்த்து வைத்த சொத்து என்று குறிப்பிடுகிறார். இப்போ நாம் எல்லா வசதியும் நாம் பயன்படுத்துகிறோம். ஒரு மின் விளக்கிலிருந்து எல்லாத்தையும் நம்ம உதாரணம் சொல்ல முடியும். ஆக முன்னோர்கள் சேர்த்து வைத்த அறிவு, அனுபவம் அனைத்தையும் எப்படி தேனீக்கள் சேர்த்து வைத்த அந்த தேனை நாம் அனுபவிக்கிறோமோ அதே போன்று அமைகிறது என்று அனுபவத்துக்கு நிகராக அதனை ஒப்பிடுகிறார். அது மட்டும் இல்லை, மேலும் மேலும் இந்த ஐம்பூதங்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய ஐந்து பூதங்களையும் பிச்சை பாத்திரங்கள் நாம் அது அவைகள்கிட்ட இருந்து வாங்கி வாங்கி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு நாம் ஏதேனும் செய்தோமா? ஒரு மனிதருக்காவது நாம் உதவி செய்தோமா? ஒருத்தருக்காவது நாம் புன்னகையை கொடுத்திருக்கிறோமா? என்ன அனுபவங்கள் தான் ஒரு மனிதனை நெறிப்படுத்துகிறது. அப்படி ஒரே வானத்தின் கீழ் வாழக்கூடிய நாம் இந்த சமூகத்திற்கு என்ன செய்திருக்கிறோம்? ஒரு தீ விபத்து நடக்குதுன்னா அங்கே போய் தண்ணீர் ஊற்றி இருக்கிறோமா? வெள்ளம் வருது அப்படி என்றால் அங்கு சென்று நாம் அந்த வெள்ளத்தை அடைக்க பாடுபட்டிருக்கோமா, உதவி செஞ்சிருக்கோமா என்றெல்லாம் கவிக்கோ அவர்கள் கேள்வி கேட்கிறார். சூரியன், நிலவு, இதனுடைய வெளிச்சத்தில் நாம் எவ்வளோ வேலைகளை செய்கிறோம். சூரிய ஒளி இல்லை என்றால் விவசாயம் கிடையாது, அனைவருக்கும் தெரியும். ஆக இதற்கெல்லாம் நாம் கட்டணம் கட்டியதுண்டா, வாடகை கட்டியதுண்டா என்றெல்லாம் கேள்வி கேட்கிற ஒரு கவிதையாக இந்த கவிதை இருக்கிறது. மேலும் வாங்கி வாங்கிய பழக்கம் கொண்ட மனிதன் யார் மூலமாகவோ தனக்கு ஒரு உதவி கிடைக்குதுன்னா அந்த உதவிக்கு மறு உதவி ஏதாவது நீ செஞ்சிருக்கீங்களா? மொத்தமாக நீ இறந்து போக போறியா, இல்லை உன் நினைவுகளை இந்த பூமியில் விட்டுட்டு போக போறியா என்பதுதான் இவருடைய சிந்தனை. எப்படி ஒரு ஊதுவத்தி சிறிது நேரம் தன்னுடைய புகை மூலம் அந்த இடத்தை மணமாக வைத்துக் கொள்கிறதோ, அதே போன்று உன்னை பற்றிய சிந்தனைகள் இந்த பூமியில் எத்தனை நாட்கள் வைத்துவிட்டு செல்லப் போகிறாய்? நம்மால் இந்த உலகம், சமூகம் ஒரு எள்ளளவாவது பயன்பட்டிருக்கிறதா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். மனிதனாக பிறந்தவர்கள் எந்த தடயமும் இல்லாமல் வாழ்வதற்கு, மன்னிக்கணும், எந்த தடையும் இல்லாமல் மறைந்து போவதற்கு வெட்கப்பட வேண்டும். ஏனென்றால் திருடன் தான் அப்படி செய்வான். அதான் எந்த தடையுமே இல்லாமல் அந்த இடத்தை முழுவதும் சுத்தமாக்கிட்டு திருடன் சென்று விடுவான். அப்படி எந்த ஒரு வரலாறும் இல்லாமல், உன்னை பற்றி சிந்தனை இல்லாமல் நீ சாகப் போகிறாயா? மனிதனே, இந்த பூமிக்கு உன்னால் முடிந்த நல்லதை, ஒரு சேவையை செய்துவிட்டு போ என்பதுதான் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் இந்த கவிதையில் உணர்த்த வரும் செய்தியாக இருப்பதை பார்க்க முடிகிறது. நேரடியாக பொருளில் விளங்கக்கூடிய கவிதை தான். அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு கவிதை. ஆலாபனை தொகுப்பில் அமைந்திருக்கிறது. நன்றி.